கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி 24, 2025. நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதம் 18:6. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்ததியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. இந்த சங்கீதம் 18 வந்து பார்த்தீங்கன்னா தாவீது வந்து தன்னுடைய சத்துருக்கள் எல்லாருடைய கைக்கும், அதாவது சவுலுடைய கைக்கு நீங்களாக்கி விடுவித்த நாளில் வந்து தாவீது பாடின இந்த சங்கீதம் இல்லை. அவர் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தாவீதை பற்றியில் அவர் எந்த ஒரு குற்றமும் செய்யலை இல்லையா? தேவனுக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் எந்த தவறும் செய்யவில்லை இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து அவர் அபிஷேகம் பண்ணிட்டார் இல்லையா? அது சவுல் வந்து 2வது வருஷம் அரசாட்சி செய்யும் போதே என்னாச்சுன்னா தாவீதை வந்து ஒரு ராஜாவா தேவன் தீர்மானித்து அவர் அபிஷேகம் பண்ணிட்டார் சாமுவேல் மூலியமாக. ஆனாலும் அவர் ராஜா ஆக வரைக்கும் சவுல் வந்து தாவீதை துரத்திக்கிட்டே இருக்கார். நீங்க பார்க்கலல்ல, எங்க போனாலும் துரத்துறார், துரத்து துரத்து துரத்துன்னு அவர் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருந்தார் இல்லையா? சிறு வயதுல அவர் வந்து ஒரு ஆடு மேய்க்கிறவராக இருந்தார், காட்டில் சுற்றிட்டு இருந்தார். ஆனாலும் பெருசாக பெருசாக இன்னும் அவர் வந்து அந்த காட்டிலேயே எல்லாம் அந்த வனாந்தரத்துலாம் சுற்றி கொண்டே வர்றார் இல்லையா? வனாந்தரத்தில் சுத்த சுத்த அவருக்கு என்ன ஆகுதுன்னா தேவனோடு இருக்கிற அந்த ஐக்கியம் அதிகமாகுது இல்லையா? அவர் வந்து எவ்வளோ சங்கீதங்கள் அவர் பாடியிருக்கார், கிட்டத்தட்ட 70 சங்கீதத்துக்கு மேலே அவர் பாடியிருக்கார் இல்லையா? பாதி சங்கீதம் பாடுறார் எல்லாமே தேவனுடைய அன்பை குறித்து இல்லையா? அவர் தேவன் எவ்வளோ நல்லவர், அவர் எவ்வளோ மகத்துவமானவர், அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு எப்படி அவர் மனம் இறங்குகிறார்னு சொல்லி இந்த சங்கீதம் ஃபுல்லாக இருக்கு இல்ல? முக்கியமாக இந்த 18 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வாசிச்சோம் இல்லையா? 18ஆம் அதிகாரம் 18வது வசனம் நீங்கள் வாசிங்கன்னா, என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிர்த்து வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவளித்தார். நிறைய கஷ்டங்கள் அவருடைய பாடுகள் மத்தியில வந்து அவர் தேவனை நோக்கி கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே தேவன் அவருக்கு பதில் கொடுக்குறார் இல்ல? நம்ம நிறைய நேரம் தேவனை நோக்கி கூப்பிடுறோம் இல்லையா? எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது, சமாதானமா இருக்கும்போது நம்ம தேவனை நோக்கி நம்ம கூப்பிடுவோம். ஆனா ஒரு கஷ்டத்திலையும் துன்பத்தின் மத்தியில நம்ம போகும்போது நம்ம தேவனை நோக்கி கூப்பிடும் போது இல்லை, அது ஒரு பெரிய ஒரு ஆதரவளிக்கிற ஒரு வசனமா இருக்கும் இல்லையா? நீங்க வெளியே ரோட்ல போகும்போது கார்ல ஒட்டி இருக்கிற வசனம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வண்டியில ஒட்டின வசனம் கூட உங்களுக்கு நான் பேசுவோம் இல்லையா? ஏன்னா நீங்க வந்து அந்த கடவுளை தேடுற இடம் இல்லையா? தேடுவீங்க, எனக்கு ஏதாவது ஒரு வசனம் கிடைச்சிடாதா, தேவன் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்துட மாட்டாரா, எனக்கு இந்த இக்கட்டிலிருந்து எல்லாத்தையும் நீக்கி போட்டுற மாட்டாரா அப்படின்னு நீங்க ஏக்கத்தோடு நீங்க பார்க்கும்போது கடவுள் அந்த வசனத்து மூலமா பேசுவார். நிறைய நேரத்துல வந்து அந்த வசனம் ஏன் கிரியை செய்ய மாட்டேங்குதுன்னா, நீங்க தாவீதுக்கு ஏன் தேவன் இவ்வளோ அதிகமா அன்பு கொடுத்தாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா 18வது அதிகாரம் நீங்க ஒவ்வொரு வசனம் நீங்க பாருங்களேன். 18-20 நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் இல்லையா? இது ஏதோ சும்மா நடக்கல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தாவீதோட கேரக்டர் அவ்வளோ ஒரு சுத்தமுள்ள அப்பழுக்கற்ற கேரக்டர் இல்லையா? அவர் ராஜா ஆகிற வரைக்கும் இல்லை. அதான் சொல்றாரு இல்லையா 20வது வசனத்துல, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் இல்லையா? நம்மளும் வந்து நிறைய நேரத்துல வந்து ஒரு வேலை ஸ்தலத்துல நல்லா நெருக்கப்பட்டதெல்லாம் இருக்கலாம் இல்லையா? நம்மளால இந்த வேலையிலிருந்து வெளியே வர முடியல, எனக்கு வந்து இந்த வேலையை பிடிக்கல, என்னை வந்து நெருக்கிறாங்க, ஏன்னா ஒரு கணவனோ மனைவியோ குடும்பத்துல ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நோக்கி கூப்பிடும்போது ஏன் தேவன் பதிலளிக்க மாட்டேங்கிறார் இல்லையா? நம் கையில சுத்தம் இல்லை, தேவனுக்கு நம்ம பிரியமா வாழ்றதில்லை. அதே மாதிரி 21வது வசனம் நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய வழிகளை நான் கை கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. இல்ல, அவர் சொல்ற கற்பனைகளையும் கட்டளைகளும் அப்படியே கை கொண்டிருக்காருங்க தாவீது இல்ல. அதனாலதான் வந்து அவர் வந்து தேவன் நோக்கி கூப்பிட்ட உடனே அவர் வந்து பதில் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, 22வது வசனம் நீங்க வாசிங்களேன், அவர் நியாயங்கள் எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளிப்படவில்லை. அவ்வளோ கஷ்டத்துலயும் என்ன பண்றாரு, அவர் கற்பனைகள் அப்படியே அவர் செய்யறார் இல்லையா? அவர் அதாவது ராஜா வந்து சவுல் ராஜா கொலை செய்ய வர்றாரு. சவுல் தனியா இருக்கும்போது கூட தாவீது நினைச்சிருந்தா அந்த ராஜாவை கொன்றிருக்கலாம், சவுல் ராஜாவை. ஆனாலும் அவர் சொல்லுவார் இல்லையா, கர்த்தர் ஆசீர்வதித்தவர் மேல் நான் கைப்படுவது எப்படி? அதுதான் தேவனுடைய மனசு இல்லையா? நீங்க 23 வாசி, அவர் முன்பாக நான் மௌனமாக இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொண்டேன் இல்லையா? என்னுடைய குணமெல்லாம் துர்க்குணம் தான், ஆனாலும் அவருக்கு முன்னாடி நான் என்ன பண்றேன், எல்லாத்தையும் நான் விலக்கி காத்துக்கொண்டேன், என் பரிசுத்தத்தை நான் காத்துக்கொண்டேன்னு சொல்லி தாவீது சொல்றாரு. 24வது நீங்க வசனம் வாசிங்கன்னா, ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பதிலளித்தார். கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இல்லையா, அவருடைய கண்களுக்கு முன்னாட நான் நீதிமானா இருந்தேன், என் கைகள் சுத்தமா இருந்தது, அதனாலதான் தேவன் நான் கூப்பிட்ட உடனே பதில் கொடுத்தார். நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம இருதயம் சுத்தமா இருக்கா இல்ல, நம்ம வந்து ஒழுக்கமா இருக்கமா இல்லையா? தேவையில்லாத கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைக்குள்ள சிக்கிக்கொண்டு நம்ம கூப்பிட்டா தேவன் பதில் கொடுக்கவே மாட்டாருங்க இல்லையா? ஏன்னா வசனம் 25 சொல்லுது, தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதருக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவனாகவும் தோன்றுகிறீர். தேவன் நம்ம எப்படி இருக்குமோ அப்படிதாங்க. தேவன் அன்புள்ளவர் தான். ஆனா நம்ம தேவனிடத்துல போகும்போது தான் தேவன் நம்மளை மாத்த வல்லவராக இருக்கார். நம்ம இன்னைக்கு நம்ம வந்து என்ன சொல்லுவோம், கடவுளை என்னால உத்தமனா வாழ முடியாது, என்னால நீதிமானா வாழ முடியாது, என்னால உமது கண்களுக்கு நான் வந்து உத்தமனா இருக்க முடியாது, என்னுடைய பாவங்கள் அதிகமா இருக்கு, என்னால வந்து உமக்கு முன்பாக நிற்கவே முடியாது, உங்களுடைய ரத்தத்தால் என்னை கழுவி கொள்ளுங்க ஏசப்பா, என்னை மாத்துங்க, நான் கூப்பிடும் போதெல்லாம் நீங்க பதில் கொடுக்குற அளவுக்கு என்னை இருதயத்தை நீங்க சுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம கர்த்தரிடத்துல கேட்போம். எப்படி தாவீது அன்னைக்கு கேட்ட உடனே பதில் வந்ததோ அதே மாதிரி நம்ம இருதயத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்முடைய பாவ வழிகளை விட்டு வெளி வரும்போது தேவன் கண்டிப்பா நம்ம கூப்பிடுதல்கள் வந்து அவர் பதில் கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.